பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, நண்பர்களே, அன்பிற்கினிய குழந்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கும், மேளதாளம் கொட்டுவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க நமக்கெல்லாம் தெரியும். சோகத்துறையில் மட்டும்தான் நான் கவனிச்சிட்டே வரேன், அறிவு திருவிழா தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு வாரமும் ஒரு அறிவு திருவிழா, நூல் வெளியீட்டு விழா. ஐயா சொன்னாங்க, எந்த ஊரில் வெளியிட்டிருக்காங்க தெரியல, நீலகிரி மாவட்டத்திலேயே வெளியிட்டது கிடையாது, இதுதான் முதல் முறை. அதான் உண்மை, நீலகிரி மாவட்டத்திலேயே வெளியிட்டு. இல்லை, இன்னொரு சிறப்பு எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என்னென்னா, ஒரு மாணவனுடைய புத்தகத்தை வெளியின்ற பாக்கியம் ஒரு ஆசிரியருக்கு கிடைத்திருக்கிறது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது சாதாரண நிகழ்வு அல்ல. இப்போ ஐயா சொன்னாங்க, என் குழந்தைகள்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, இந்த குழந்தைகளை முதலீடாக வைத்து பணம் சம்பாதிக்கலாம் என்கின்ற ஒரு கல்விக்குள்ளே நம்ம எல்லாம் போயிட்டோம். இதான் யதார்த்தம். எங்கே நீங்கள் கேட்டாலும் இதான் யதார்த்தம். கல்வியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போய், இப்போ எங்களையெல்லாம் நாங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிச்சுட்டு போகும்போது என்னடா பண்ண போகிறேன்னா, சார் நான் வாத்தியார் வருவேன் சார்னு. நான் நான் அப்போ சொன்னது தான், நான் வாத்தியாராக தான் வந்தேன், எனக்கு மனசுக்குள்ளே இருக்கேன். அப்போது ஒவ்வொருத்தரையும் கேட்டாங்க, நான் காவல்துறையில் வருவேன், நான் ஒருத்தன் போலீஸாக வருவேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் டெய்லராக வருவேன், அவன் டெய்லராகவே தான் வந்தான். ஏன்னா அவனுக்கு அது நோக்கம். அப்படி அப்படி தான் சொன்னோம். இன்றைக்கி நாங்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பார்க்கிறோம். பள்ளிகளில் போய் படித்து என்னடா பண்ண போகிறேன்? வேலைக்கு போக போகிறேன் சார், வேலைக்கு போய் சம்பளம் வாங்க போகிறேன் சார், சம்பளம் வாங்கி கார் வாங்குறேன் சார், வீடு வாங்குறேன் சார், நகை வாங்குறேன் சார், நட்டு வாங்குறேன் சார், பொண்டாட்டி வாங்குறேன் சார், புருஷனை வாங்குறேன் சார், எல்லாமே வாங்குறது ஆகிப்போச்சு. அதுதானே உண்மை. அதுக்கு என்ன பண்ணுறோம்னா, இந்த குழந்தைகள்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த குழந்தைகள்லாம் பாவம், மேரி மாதா தான் வளர்க்குது. எல்கேஜி யூகேஜி போகும்போது பிரிட்டானியா மேரி மாதா தான் வளர்க்குறாங்க. அது எப்படி பெரிய குழந்தையாக வரும்னு எனக்கு புரியவே இல்லை. எப்படி மூளை வளர்ச்சி பெறும், எப்படி இந்த குழந்தைகள்லாம் படைப்பாளிகளாக வரும்னு எனக்கு புரியவே இல்லை. அதனால நம்ம என்ன சொல்கிறோம்னா, இவங்களை இப்படியே கொண்டு போய் ஏதாவது ஒரு ஃபாரின் கம்பெனியில் தள்ளி விட்டு அவன் ராத்திரி பகல என்னமோ பண்ணிட்டு போட்டோம், எனக்கு காசு வந்தால் போதும். இது நான் சொல்லலை, ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த குழந்தைகளை முதலீடாக வைத்து பணம் சம்பாதிக்கின்றவர்களாக இதை மாற்ற வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு பெற்றோர்களை வந்து விட்டாங்க. அதனால தான் இந்த குழந்தை மேலே ஒரு கீறல் பட்டால் கூட வாத்தியார் அடிக்க போயிடுவாங்க. டிவியில் பார்க்குறோம் நம்ம, அரெஸ்ட் பண்ண கேஸ் போட்டுறாங்க. இது என்ன பிரச்சனை என்ன காட்டினா, அந்த சொத்துக்கு என்ன பிரச்சனை வந்துடக்கூடாது, இது ஏன் சொத்து, புரியுதா உங்களுக்கு? இதை நம்பித்தான் நான் இருக்கேன். ஆனால் உங்கள் உங்களை நம்பி உங்கள் அப்பா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அதை மறைச்சி நம்ம அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் குழந்தைகள் என்பவர்கள் ரொம்ப அழகாக சொல்வார்கள், குழந்தைகள் பிரபஞ்சத்தினுடைய குழந்தைகள். இந்த குழந்தைகள் நம்ம பெத்தமா?
நம்ம மேனுஃபேக்சர் பண்ணோமா? இந்த புக்கு இந்த குழந்தைங்க எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறோம், இந்த மூணு குழந்தைங்க இருக்கு எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறோம், இந்த சேர் இந்த நீல் கம்பெனி கம்பெனிக்காரன் செஞ்சுருக்கான்னு சொல்கிறோம். குழந்தைகளை நம்ம என்ன செஞ்சோம்? நம்மளா கொண்டு வந்தோம். தமிழில் மிக அழகான ஒரு வாக்கியம், பெற்றோர். யாரோ ஒருத்தர் கொடுத்தாங்க, நம் பெற்றோம். நம்ம உருவாக்கலை, நல்லா கவனிங்க, அதுக்குள்ள பெரிய சூட்சுமமே இருக்கு. குழந்தைகளை நாம் உருவாக்குவதில்லை, நம் வழியாக இந்த உலகத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இந்த குழந்தைகள் பிரபஞ்சத்தினுடைய குழந்தைகள், நமக்கான குழந்தைகள் அல்ல. அப்படிங்கிறப்போ இந்த குழந்தைகளை இந்த பிரபஞ்சத்துக்கு வருகின்ற பொழுது ஆற்றல் மிக்க குழந்தைகளாக அவர்கள் வருகிறார்கள். எல்லா குழந்தைகிட்டும் எல்லா ஆற்றலும் இருக்கு. அந்த ஆற்றலை யாராவது அடையாளம் கண்டுகொள்கிறார்கள் என்று பார்த்தா ரெண்டு பேர் கண்டுபிடிக்கலாம். ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள். இதில் என்ன பிரச்சனைன்னா, பெற்றோர்கள் அந்த ஆற்றலை கண்டுபிடிக்கிறதே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அழகாக ஃபுட்பால் விளையாடுவான், அழகாக ஹாக்கி விளையாடுவான், அழகாக எல்லாம் பண்ணுவான். அப்படியே ஒன்பதாவதுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பிடி மாஸ்டர்கிட்ட போய் இனிமேல் இவனை கிரவுண்டு கூட்டிகிட்டு போயிடாதீங்க, ஏன்னா அடுத்த வருஷம் அவன் எக்ஸாம் எழுதணும். இது எல்லா ஸ்கூல்லையும் நடக்குது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? அப்போ என்ன ஆச்சுன்னா போச்சு. அவன் அது வரைக்கும் அவ்வளோ அழகாக ஃபுட்பால் விளையாட்டு இருந்தால் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அவங்ககிட்ட போயிடும். அந்த விளையாட்டு திறனையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், அப்படியே அதோடு முடிச்சிடுறோம். அவனை அப்படியே தூக்கி போய் ஒரு ஐ ஒரு ஐடி கம்பெனியில் விட்டோம்னா அவன் பாட்டு கம்ப்யூட்டரோட விளையாட்டு காசு சம்பாதிச்சு உட்காந்து உட்காந்துருக்கிறான். அப்போ அவன் அவனுடைய ஆற்றல் என்ன ஆச்சு? முடங்கி போச்சு. அந்த ஆற்றல் அப்படியே போயிடுச்சு. இந்த மாதிரி தான் இந்த குழந்தைகளுடைய ஆற்றல் எல்லாம் நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. குழந்தைகள் என்பது சாதா, அதனால தான் நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன பெத்த ராசாம்பாங்க. புரியுதா? நம்ம தான் அதை பெத்தோன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் குழந்தைகளை என்ன பெத்த சார் ராசான்னு ஏன்னு சொல்கிறோம்னா, குழந்தைகள் என்பவர்கள் நம்முடைய நம்மை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக குழந்தைகளுடைய ஆற்றல் என்பது சாதாரண ஆற்றல் இல்லை. இப்படித்தான் ஒரு பையன் நாய் வளர்த்துட்டு இருந்தான். அந்த நாய் செத்து போச்சு. அழுதுகிட்டே இருக்கிறான். ஒரு வாரம் அழுதான், பத்து நாள் அழுதான். என்ன சொன்னாலும் சமாதானமாகலை அவனுக்கு. சரி, அவங்க அப்பா என்ன யோசிச்சார், ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவோம், அவர் ஏதாவது அறிவுரை சொல்லி அனுப்புவாருன்னு ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனார். இந்த டாக்டர் உள்ளே கூட்டிகிட்டு போய், டேய் பாரு, போன வாரம் எங்கள் தாத்தா இறந்துட்டார், நான் அழுதேன், ஒரு வாரமாகவும் அழுதுட்டுருக்கிறேன், இப்போ பாருங்க இப்போ கிளினிக்கு வந்துட்டேன், அதனால் அப்படியே விட்டுருப்பா அப்படின்னாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் டாக்டர், நீங்கள் உங்கள் தாத்தாவை குட்டியிலிருந்து வளர்த்தீங்களா டாக்டர் அப்படின்னாவன்.
புரியுதா உங்களுக்கு? இந்த குழந்தைகள் அப்படித்தான் இருப்பாங்க. குழந்தைகளுடைய அந்த திறன் என்பது அவங்களுடைய கேள்வி கேட்கின்றதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால தான் அப்துல் கலாம் ஐயா குழந்தைகளோடையே பேசினார். குழந்தைகள்கிட்ட நிறைய விஷயங்கள் வரும். குழந்தைகிட்ட பேசுறதில்ல நம்ம, புரியுதுங்களா? எனக்கு இதில் என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, நூல் வெளியிடுறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஆக ஒரு குழந்தைகளுக்கு நூலை வெளியிட வேண்டும் வேண்டாம் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, சும்மா வராது. இன்றைக்கி நம்முடைய சென்ற நம்முடைய செக்ரட்டரியேட்டில் போய் பார்த்தீங்கன்னா டெப்டி டைரக்டராக ஒருத்தர் உட்காந்துருப்பார், ஐஆர்எஸ் பாஸ் பண்ணிட்டு. அவர் ஆறாம் வகுப்பு அப்புறம் ஸ்கூலுக்கே போகல. ஆறாம் வகுப்புக்கு அப்புறம் அவர் ஸ்கூலுக்கே போகல, ரெகுலர் ஸ்கூலுக்கே போகல. ப்ரைவேட்டாக டென்த்து எழுதி டுவெல்த்து எழுதி காலேஜுக்கு மட்டும் போயிருக்கார். காலேஜுக்கு மட்டும் போயிட்டு அவர் இன்றைக்கி டெப்டி டைரக்டராக வந்திருக்கார். ஒரு டிக்ஸ்லெக்சியா ஸ்டூடெண்ட் அவர், நல்லா கவனிங்க, ஒரு டிக்ஸ்லெக்சியா ஸ்டூடெண்ட்டு. அவருடைய ஹையர் செகண்டரி மொத்த மார்க் ஆயிரத்தி இரநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு மார்க்கு, வெறும் ஐநூற்றி முப்பத்தெட்டு மார்க்கு. ஆனால் ஐஏஎஸ் உட்கார்ந்துருக்கார். என்ன காரணம்? இன்றைக்கி கூட நீங்கள் ஐஆர்எஸ் நந்தகுமார் ஐஆர்எஸ்ன்னு போட்டு உங்கள் யூடியூப்பில் பாருங்கள், பேசுவார். ஒரு டிக்ஸ்லெக்சியா ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூலுக்கே போகாத ப ஒரு பையன் எப்படி வந்தார் அப்படின்னா, அந்த குழந்தைகிட்ட உள்ள ஒரு ஃபயர் இருக்குது, உள்ளே ஏதோ ஒன்று எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, அவங்ககிட்ட இருக்குது. அதை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வரணும். அதில் வந்து புஷ்பா போன்ற ஆசிரியர்கள் கைத்தேர்ந்தவர்களாக இருக்காங்க. எந்த ஸ்கூலுக்கு போனாலும் அந்த பிள்ளைகிட்ட என்ன இருக்குங்கிறத கொண்டாந்துருவாங்க. அது டான்ஸ் ஆகட்டும், என்னவாக இருந்தாலும் வெளியே கொண்டு வந்துருவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதில் தான் ஆசிரியருடைய பங்கு இருக்குது. பெற்றோர்கள் சுத்தமாக போயிட்டாங்க. பெற்றோர்கள் குழந்தைகளை முழுக்க முழுக்க காசு சம்பாதிக்கிறவங்களா மாற்றிட்டாங்க, ஏடிஎம் மிஷினாக மாற்றிட்டாங்க. அப்படி வச்சுக்கலாம், குழந்தைகளை ஏடிஎம் மிஷினாக மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் ஆசிரியர்களால் முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு சு நம்முடைய புஷ்பா அவங்க தான். நான் பார்க்குறேன், என்ன எப்படியோ போயிட்டே இருக்கேன். இந்த அறிவு தேடல் என்பது இருக்கின்ற வரை நிச்சயமாக சோகத்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களில் எல்லா ஊர்களிலிருந்து வருகின்ற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அறிவு தேடலை கொடுத்துட்டோம்னா வைங்க, அவங்க எங்கேயோ வந்துடுவாங்க. அதனால் முடக்கி போட பார்க்காதீங்க. நீ சம்பளம் வாங்கி கொடுத்தா போதுண்டா அப்படிங்கிறத மட்டும் போகாதீங்க. குழந்தைகிட்ட என்ன ஆற்றல் இருக்குதோ அதை வெளியே கொண்டு வருவோம். ஆற்றல் இல்லாத குழந்தையே உலகத்தில் பிறக்கலை, அதை மட்டும் எழுதி வச்சுங்க. ஏதோ ஒரு ஆற்றல் இருக்குது. நான்லாம் சின்ன வயசில் ரொம்ப கூச்சமாக இருப்பேன். முன்னாடி இப்படி இப்படி கூட்டத்துக்கு முன்னாடி நிற்கவே மாட்டேன். எனக்கு எப்படி பேச வந்ததுன்னு எனக்கே தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஏன்னா எனக்கு டீச்சர்ஸும் கொஞ்சம் கைட் பண்ணாங்க. எனக்கு இன்னும் என்னுடைய தமிழ் ஆசிரியர் பாரதியார் விழாவில் நான் பேசுனதுக்காக கொடுத்த அந்த நடராஜ் பென்சில் இன்னும் ஞாபகம் இருக்குது.
சிவப்பு நடராஜ் பென்சில் இன்னும் ஞாபகம் இருக்குது. ஒரு ரூபா பென்சில் கொடுத்தார். அது இன்னும் ஊக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படி இப்படியே வந்ததுக்கப்புறம் நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ எனக்குள்ளே ஒரு சின்ன வே நான் ஏதாவது பேசுனா கொஞ்சம் பேர் கேட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, அப்படி வளர்த்துடலாம் அப்படின்ட்டு லைப்ரரியில் போய் உட்காந்து படித்தோம். இதுதான் முக்கியம். லைப்ரரியில் போய் படிக்க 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 நமக்குள்ளே நிறைய வந்தது. ஐயா அவங்க சொன்னாங்க, ஒரு ஊரில் லைப்ரரி இருக்குதுன்னா கோயிலை விட முக்கியமானதுன்னு அர்த்தம். கோயிலுக்கு போகிறோமா இல்லையா, நீங்கள் லைப்ரரிக்கு போகணும். ஏன்னா லைப்ரரிக்கு போகும்போது சும்மா வெறும் புத்தகத்தை படிக்கலை, நம்ம ஒரு அறிஞரோட பேசுகிறோம். அப்துல் கலாம் ஐயாவுடைய அக்னி சிறகுகள் எடுத்து படிச்சோம்னா அப்துல் கலாம் ஐயா கூட நம்ம பேசுகிறோம்னு அர்த்தம். அவர் நம்மோடு உரையாடுகிறார், அவருடைய உணர்வுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். அப்படி இருக்கின்ற ஒரு சூழலை தான் இந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ரெண்டு பக்கம் எழுதுனாங்களோ மூணு பக்கம் எழுதுனாங்களோ, ஆனால் எழுதி வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அந்த சாதனையை நாம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய உந்துதலாக மற்ற குழந்தைகளுக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆக குழந்தைகள் படிக்கணும். குழந்தைகள் படிக்கும்போது தான் வரும். இப்போ நம்ம இப்போ அமைச்சராக இருக்கார், போ போக்குவரத்து துறை அமைச்சராக சிவசங்கரன் இருக்கார் இல்லையா, அவர் அவர் அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் எம்எல்ஏ அவர் அப்போ இதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்தில் அவர் இப்படி தான் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள்லாம் நல்லா படிக்கணும், லைப்ரரிக்கு போய் படிக்கணும் அப்படின்னோடனே அங்கே ஒரு குழந்தை ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிச்சிருந்த குழந்தை எங்கள் ஊரில் லைப்ரரியில் இல்லை, எங்கேயா போய் படிக்கிறது அப்படின்ட்டுருச்சு. அவர் எம்எல்ஏ. அந்த குழந்தைக்கு தெரியல. அது பாட்டுக்கு எங்கள் ஊரில் லைப்ரரியில் நீங்கள் என்ன பெரிய படிங்க படிங்கிறீங்க, எங்கே போய் படிக்கிறதுன்னாரு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, மூணே மாதத்தில் அங்கே லைப்ரரி வந்துருச்சு. மூணு மாதத்தில் அங்கே லைப்ரரி வந்தது. அந்த குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தை தான் லைப்ரரியை திறந்து வச்சு இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா செம்பருத்தின்னு அந்த குழந்தை பேர் தான் இருக்கும் அந்த கல்வெட்டில் இருக்கும். அப்போது குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துல இருப்பாங்க. குழந்தைகளை கொண்டாடுகின்ற சமூகம் சிறந்த சமூகமாக இருக்கும் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆக குழந்தைகளை கொண்டாடுவோம் நண்பர்களே. நம்ம குழந்தைகள் தினத்தையெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். குழந்தைகளை கொண்டாடுகிறோமா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. சரியான சாப்பாடு இல்லை. அதான் சொன்னேனே, பிரிட்டானியா பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு இந்த குழந்தை படிக்குதுன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் குழந்தைகள் மிகப்பெரிய நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு கிரவுண்டில் ஆயிரக்கணக்கானவங்க உட்காந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னா மழை இல்லாமல் போயிடுச்சு ரொம்ப காலமாக அந்த ஊரில். மழைக்காக நம்ம எல்லாம் அரைக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அவங்க பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் பிரார்த்தனை நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சின்ன குழந்தை கையில் கொடையோடு வருது. மேலேருந்து சோன்னு மழை பெய்யுது. என்ன நடந்தது தெரியுங்களா? ஆ அத்தனை ஆயிரம் பேர் பிரார்த்தனை பண்ணாங்களே தவிர ஒருத்தர் கையிலையும் கொடை இல்லை. ஆனால் இந்த குழந்தை இன்றைக்கு மழை பெய்யும் என்ற நம்பிக்கையோடு அந்த குழந்தை கொடையோடு வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்காக மழை பெய்தது நண்பர்களே. குழந்தைகள் நம்பிக்கையின் கீற்றுகள். குழந்தைகளை போற்றுவோம். இந்த குழந்தைகளை பாராட்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.